கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதவசனம் சங்கீதம் 139:23. தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தில் தாவீது அவர்கள் சொல்லும்போது என் இருதயத்தை அறிந்து கொள்ளும் சொல்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னை சோதித்த சிந்தனையை அறிந்து கொள்ளும் சொல்றாரு. இருதயத்தை அறிந்து சிந்தனை அறிந்து கொள்ளும். இந்த ரெண்டு காரியமும் மனுஷராக நம்ம பார்க்க முடியாது. அவருடைய இருதயத்தில் என்ன இருக்குது, என்னோட சிந்தையில் என்ன ஓடிட்டு இருக்குங்கிறது மனுஷ ரீதியாக யாருக்கும் தெரியாது. ஆனால் அநேக பாவங்களுக்கு ஆரம்பம் சிந்தையில் வர்றதுதான். சிந்தையில் தான் முதல்ல பாவம் வருது. அது ஆவிக்குரிய பரிசுத்தமும் முதல்ல சிந்தையில வரும். தேவனுக்கு பயப்படுறது பயம், பரிசுத்தம் எல்லாம் சிந்தையில் வருது, அது கிரியையில் வருது. பாவமும் அங்கே தான் ஆரம்பிக்கும். ஆனால் கர்த்தர் சொல்றது, அதாவது தாவீதை அவர் தேர்ந்தெடுத்து கொள்ளும் போதே எல்லாரும் அவர் சாமியோடு சொல்லும்போது நீங்கள் முகத்தை பார்க்கலாம், ஆனால் அவருடைய இருதயத்தை பார்க்கணும்னு சொல்லுவார். அப்போ இருதயத்தில் பார்க்கும்போது உங்கள் சிந்தனை எல்லாமே வந்துடுது. இது கர்த்தரை மனுஷனால் பார்க்க முடியாது. ஸோ தாவீது வாழ்க்கையில் அவர் கர்த்தருக்கு எல்லாவற்றிலும் உண்மை இருந்தார். ஒரு பாவம் செய்யும் போதும் அந்த பாவத்தில் உண்மையாக கர்த்தர் மன்னிப்பு கேட்கிறார், மறுபடியும் வரார். எல்லா விஷயத்தையும் கர்த்தரை சார்ந்து வாழ்றார். அப்படி இருக்குதான் இருதயத்துக்கு ஏற்றவன் கர்த்தர் சொல்றார். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையிலையுமே நம்மளும் அநேக பாவங்கள் செய்ய மாட்டோம். அநேக பெரிய பெரிய பாவம், விபச்சாரம், வேசித்தனம், நிறைய பாவங்கள் இருக்கு. அதில் எதுவுமே செய்ய மாட்டோம். பொருளாசை இருக்கு. ஆனால் சிந்தனையில பாவம் இருக்கும். நம்ம படுத்துறது சிந்திப்போம், நிறைய பாவங்கள் நினைப்போம், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் நினைப்போம். ஆனால் செய்ய மாட்டோம், கிரியைகள் செய்ய மாட்டோம். ஆனால் நினைச்சிருப்போம். இப்படிப்பட்ட பாவங்கள் நம்மகிட்ட இருக்குமானால் ஒரு விஷயம் இந்த வேளையில ஏதாவது சிந்தனையில் இருக்கிற பாவத்துக்கு கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். அதில் புதிய பலன் தரும். ஏன்னா சிந்தையை பொறுத்தவரை அது சும்மா நிற்காது, ஏதாவது சிந்திச்சுட்டு இருக்கும். ஒன்று நல்லது சிந்திக்கும், இல்லை தீயதை சிந்திக்கும். அந்த மனசை வந்து எதுவுமே சிந்திக்காமல் நியூட்ரலாக வைக்க முடியாது. அப்போது அந்த சிந்தனையை கர்த்தர் பிரியமாக மாற்றணும். அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு இதுவரை அப்படிதான் பாவங்கள் தான் மன்னிப்பு கேட்போம். ஏன் நம்ம சிந்தையை ஃபுல்லாக பரிசுத்தப்படுத்துவோம். எப்போதும் கர்த்தர் பிரியமானதை சிந்திக்க நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக அந்த பூமியிலும் ஒரு சாட்சியோட வாழ்க்கை கர்த்தர் தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் உங்களை பயன்படுத்துவார். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.